வணக்கம், உங்கள் மீனவன். நம்ம ஊரில் சரியான மழை. மழைனா எப்பா சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு மழை, கொடூரமான மழை. இப்போ வந்து நம்ம போட்டை பார்க்க போகிறோம். ஏன்னா போட்டில் எனக்கு தெரிஞ்சு நிறையா தண்ணி கிடக்கும். தண்ணியை ஃபுல்லாக ஊற்ற போகிறோம். ஏன்னா போட்டில் ஓட்டை கிடையாது, அதனால் போட்டுக்குள்ளே தண்ணி ஏறாது. ஆனால் மழை தண்ணி வந்து மேலேருந்து கீழே விழுறனால அந்த மழை தண்ணி ஃபுல்லாக போட்டுக்குள்ளே போய் உள்ளே போட்டு ஃபுல்லாக தண்ணி கிடக்கும். எவ்வளோ தண்ணி கிடக்குது, அதை நம்ம எப்படி மெத்த போகிறோம், இது எல்லாத்தையும் தான் பார்க்க போகிறீங்க. வாங்க பார்ப்போம். உங்கள் ஏரியாவில் எப்படி மழை பெய்யுது, ரொம்ப கொடூரமாக இருக்கா? ஏன்னா எங்கள் ஊரில் நேற்று காலையில் பேஞ்ச மழை இது வரைக்கும் இப்போ தான் லைட்டாக மழை துளி இல்லாமல் இருக்குது. ஏன்னா என்ன, எங்கள் ஏரியா மண் பகுதினால தண்ணி கெட்டாது அதிகமாக. தண்ணி தேங்கி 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 ஓடி இதில் பிதஞ்சிரும், இது பூமி உறிஞ்சிரும். இப்போ பாருங்கள், இதுலலாம் மழை. இப்போ பாருங்கள், அந்த லக்கத்தில் கொஞ்சோண்டு மட்டும் தண்ணி கட்டி கிடக்கு. அப்படியே அந்த தண்ணி இதுலேருந்து அதில் தேங்கின தண்ணி உள்ள அப்படியே ஓடி அப்படியே அங்கே போயிட்டு வரும். அங்கே போய் அந்த லக்கத்தில் அப்படியே ஃபுல் மண்ணுக்குள்ளே அப்படியே ஃபுல்லாக உறிஞ்சிருச்சு. ஏதாவது ஒரு இடத்துல தேங்கினா கூட, இது கெட்டியிருந்தால் கூட, ஓடுற மாதிரி இருந்தால் கூட அந்த இன்னொரு லக்கத்தில் போய் அது இருந்துடும். மணல் பகுதி இப்போ பொட்டலோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த லக்கத்தில் தண்ணி தேங்கும். மணல் இருக்கிறதுனால அப்படியே மண் கீழே உறிஞ்சிரும். எவ்வளோ மழை பெஞ்சாலும் எங்கள் ஊரில் பெருசாக தண்ணி கெட்டாது. அதனால் இது கெட்டலை. ஆனால் போட்டில் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு போய் பார்ப்போம் வாங்க.
இங்கிட்டு போயிடுவா, இங்கிட்டு போயிடுவா.
ம்
ம்,
சரி இப்படி சரி.
அங்கிட்டு அக்கா வீடு தண்ணி எடு, அக்கா வீடு தண்ணி எடு.
ஆ தண்ணி கிடக்கு அப்படி சொல்கிறேன்.
போயிட்டு போனல, அங்கிட்டு தண்ணியெல்லாம் குளம்லாம் கட்டிட்டு.
ம் ஆ சரி, வாங்கிட்டு வரேன்டா, வாங்கிட்டு வரேன்.
அக்கா வீடு சைடு ஆஸ்பத்திரி போயிட்டு இருந்தேன்ல, தண்ணியை பார்த்து தான் நானே ஆகிட்டு வளர்த்துக்கு போனேன்.
ம்
சரியான தண்ணி.
நைட்டு வெள்ளத்தில் தண்ணி ஊற்றுனியோ?
ஆமாம்,
நைட்டு ஊற்றியுமே இப்போ இதில் தண்ணி கிடக்குன்னு.
மழை வருது, நல்ல மழை. இந்த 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 ஆ இறங்கவா, இந்த கொடையை தான் எடுத்துகிட்டு போனேன்.
இங்கே பாருங்க. இல்லை இல்லை இல்லை, இங்கே பாருங்க, கடைக்கு போகுது.
சரி, இந்த வண்டி வந்து நவலன்னு
எங்கே வரீங்களா?
கடைக்கு கடைக்கு விடுங்க.
அப்படியே நடந்தாங்க.
ஏன் நீங்க மட்டும் சோச வண்டியில இருந்தீங்களோ?
நடந்து வரியா?
அங்கேருந்து வண்டியில் கூட்டிகிட்டு வந்துட்டு இப்போ நடக்க புரியல. டே
வந்து முன்னே பாருங்க, கடைக்கு போகுது. நடந்து போய்க்கிருந்துச்சு. அதோட ஏற்றிட்டு போகணுமா? ஏற்றி அங்கனுக்குள்ள விட்டுட்டு நம்ம கடைக்கரை போகணும்.
கடைக்காரியா?
ம்
கடைக்காரி நான் ஆஸ்பத்திரி.
இந்த கொள்ள போகிறோம் பாருங்க. கொடையதான் கடை.
குதிரை வண்டியில
அதுவும் லெஃப்ட் தான் வரணும். ஆமாம், அங்கேருந்து வந்தாலும் லெஃப்ட்டுக்கு தான். இதாக இருக்கு பாருங்க, இதான் ஹார்பர் போகிற வழி. போகுது, எடுத்துக்க கட் பண்ணி. நம்ம வந்தால் லெஃப்ட் போட்டு நாங்கள் உள்ளூருக்குள்ளனால ஹெல்மெட் போடலை. நிறையா பேர் ஹெல்மெட் போடலைன்னு சொல்லி சொல்லாதீங்க. லோக்கலுக்குள்ளே ஹெல்மெட் போட்டு ஓட்ட முடியாது. வாங்க, நம்ம போட்டோம். தண்ணி ரொம்ப அடைஞ்சு
ஊற்றி போட்டு போனால் அங்கிட்டு மேலே
நாங்களும் பொழுதே ஊற்றணும்.
ஊற்றிட்டு தான் போகணும்.
எடு எடு, நான் ஸ்டார்ட். சரியான
இந்த பழைய அப்படியே தள்ளி விடு.
அப்போ திறந்து பார்ப்போம். தண்ணி பரவாயில்ல மக்களுக்கு. மரியாஸ் கையில் வெண்புலான் மாட்டிருக்கு.
பேட்டு மங்கிடுச்சு. இன்னும் இருக்கா போதும் பாரு.
எடு. இப்போ வந்து நம்ம இன்ஜினை ஸ்டார்ட் பண்ண போகிறோம் தண்ணி ஓட வைக்கிறதுக்கு.
அதான் ஆ.
ஸ்டார்ட் ஆச்சு. ஸ்பீடு வச்சு லைட்டா. இந்த பார்த்தீங்களா, இதெல்லாம் போட்டுக்குள்ளே உள்ள தண்ணி தான் வெளியே போகுது. கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து இன்ஜினில் ஓடுற தண்ணி. அது வந்து கொஞ்சம் ஒயிட்டாக இருக்கும். இது அழுக்காக இருக்கும் இந்த தண்ணி. மழை தண்ணி வந்து இப்படி இருக்கும். லைட்டாக ஸ்பீடு வச்சு விடு மரியாஸ், சல்லுன்னு அடிக்குது. லைட்டாக ஸ்பீடு வச்சு விடு, சல்லுன்னு ஒரு ஆட்டை எடுத்து விடட்டும்டா, அப்புறம் ஸ்லோ பண்ணிக்கலாம்.
பார்த்தீங்களா, போட்டுக்குள்ளே உள்ள தண்ணியெல்லாம் வெளியே ஏற்றுறோம். அள்ளி ஊற்ற தேவையில்லை. முன்ன உள்ள போட்டுக்கெல்லாம் அள்ளி ஊற்றுவோம். பாருங்க, எங்க ஊர்ல பெய்யுற மழையை பாருங்க. நாங்க
போயிட்டு வந்துக்கிட்டு இருக்கோம்.
சாயலுடி போய் சாமாங்க வாங்கிட்டு வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். எடுத்துக்காமிடா.
தேங்காய் இங்க வந்தா செல்லத்தை அப்படியே அங்கிட்டு எடுக்க.
தேங்காய்,
தீரு வை.
ஜிலேபி, காய்கறி,
தேங்காய், இது ஜிலேபி, இது காய்கறி, இது முட்டைக்கோசு, இது தக்காளி வெங்காயம்.
தக்காளி.
ஏன்னா மழை வெளியவே வர முடியல, அடைச்சிட்டு
சரியான மழை.
இப்படியே இதே கணக்குல பேஞ்சுக்கிட்டே இருக்குது 2-3 நாளாவே.
கடலுக்கு போய் 10 நாளாச்சு, முடியல. காத்து மழை மழை மழை, கூறு சரியில்லை, அது சரியில்லைன்னு சொல்லி ஆள் இல்லை. மரியாதாசுக்கு வாந்தி. இந்த பாருங்க, வெண்பிளான் தூக்கி மாட்டிருக்கு. மரியாதாசுக்கு வெண்பிளான் மாட்டி வச்சிருக்கு. இவ்வளவு மூணாவது நாள் வெற்றிகரமாக அவருக்கு நரம்பூசி இறங்கிக்கிட்டு இருக்கு.
மூணாவது நாளா வெற்றிகரமாக.
இவ்வளவு விஷயம் இருக்குது. தெரியல, கடலுக்கு போனதுக்கப்புறம் கண்டிப்பாக கடல் வீடியோ போடுறேன். என்ன வீடியோ போடுறேன்னு தெரியல. அதனால தான் இந்த மழையெல்லாம் காமிக்கிறோம். ஏன்னா ரொம்ப ரெட் அலர்ட் கொடுத்துருக்காங்க ராமநாதபுரம் மாவட்டத்திலாம். எனக்கு தெரிஞ்ச ஸ்கூலே இது வரைக்கும் நேற்று ஸ்கூல் இல்லை, இன்னைக்கு ஸ்கூல் இல்லை. ஏ நீ ரோட்ல போறியா கடல்ல போறியா? அங்கிட்டு இங்கிட்டு இந்த போட்டு வெள்ளம் தண்ணியை கிழிச்சுக்கிட்டு போகுமே, அந்த மாதிரிலாம் நீ போய்கிட்டு இருக்க. ஸ்லோவில் போடா.
ஏ ஐயா, ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குடா. வசனமாடா முக்கியம், படத்தமா இருந்த மாதிரி ரோடாடா முக்கியம்.
மக்களே, சரியான மழை. இப்ப மட்டும் நாங்க புது வீட்டுக்கு வரலன்னாங்களே, பழைய வீட்டுல நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருப்போம்.
மிஞ்சிருப்போம்.
எல்லாருமே நீச்சல் அடிச்சிருப்போம். ஏதோ புது வீட்டுக்கு வந்தனால ஓரளவுக்கு பாதுகாப்பு. புது வீடுமே இன்னும் பினிஷிங் ஆகலை. அதனால அங்கங்கே எல்லா இடங்களையுமே தண்ணி அந்த லீக்கேஜ் இருக்கும். ஏன்னா கல் இன்னும் தட்டு ஓடே ஒட்டலை. மேலே வந்து தட்டு ஓட விட்டுவாங்க தண்ணி இது பண்றதுக்கு. அதுவே இன்னும் பண்ணலை. ஆனா இங்கே மழை வச்சு பிச்சுக்கிட்டு இருக்குது. பாருங்க, எங்க சர்ச்சுக்கு முன்னாடி அப்படியே குளம் கட்டி போச்சு. வாலிபால் கிரவுண்டு. இப்போதைக்கு வாலிபால் கிரவுண்டு மிதந்து கொண்டு இருக்கிறது.
நீச்சல் கிரவுண்டாக மாறிக்கொண்டிருக்கிறேன்.
இப்போ இன்னிருந்து வாலிபால் கிரவுண்டை நீச்சல் கிரவுண்டு என்று அன்போடு அழைக்கப்படுகிறோம். உங்களுக்கு மிதக்கிறது காமெடியாக இருக்கான்னா, எங்கள் ஊர்லாம் எனக்கு தெரிஞ்சு இந்த மாதிரி தான் தண்ணி கட்டும். ஊர் வந்து இந்த வெள்ளத்தில் அடிச்சுட்டு போகிற அளவுக்கு நடக்காது. காரணம் என்ன, மணல் தான் எங்கள் ஊரில் அதிகமாக இருக்கும்.
அது மேலே தண்ணி கடலுக்கு ஓடிடும்.
அதுக்கு மேலே கடலுக்குள்ள ஓடிடும் தண்ணி. அப்போ பாருங்க, இந்த பாருங்க, இங்கேயும் குளம் கட்டி தான் இருக்குது.
இது எந்த வீட்டுக்கு போறது?
இங்கே வண்டி அங்கே போகாது.
வண்டி போகாது நம்ம வீட்டுக்கு, நடந்தான் போகணும். மழையில் நனைஞ்சிக்கிட்டு குளிச்சுக்கிட்டு தான் போகணும்.
சுட்டே பத்தியா?
பட்டுப்பட்ட கட்டுப்பட்ட கூட்டம்.
ரெண்டு சட்டை கொடுத்தா நான் உன்னை தூக்கிட்டு போயிட்டாங்க. வெளில வந்து தூக்கிட்டான்னு சொன்னாங்க.